Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்மளுடைய கனவுல ஆந்தை வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆந்தையை நம்மளுடைய கனவுல நம்ம பார்த்தோன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து விரைவில் வந்து தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் அந்த கனவு வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுது. அதே சமயத்தில் உங்களுடைய அறிவு ஆற்றல் வந்து கூடுது. அதுக்காண்டி தான் வந்து அந்த கனவு வந்து அந்த ஆந்தைன்னு சொல்லிட்டு ஒரு கனவே வந்து உங்களுடைய கனவு வந்து வருது. சொந்தமாக வந்து முடிவு எடுக்கிற திறன் வந்து உங்களுக்கு வந்து நிறையவே வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, ஆந்தையை வந்து நம்மளுடைய கனவுல வந்து நம்ம கண்டோன்னா ஆற்றலும் தைரியமும் வந்து அதிகரிக்கும்னு சொல்லிட்டு நம்பிக்கையும் இருக்குது. இதனால் வந்து வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் வந்து ஜெயிப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஆந்தை கனவுல வந்து வந்துச்சுன்னா தொழிலில் வந்து ஜெயிக்கலாம். சில நேரத்தில் வந்து சில விஷயங்களால் நம்ம பயந்துகிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சில நேரம் நமக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து வரும்போது, இந்த ஆந்தை கனவு வந்து வரும்போது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய அறிவு திறனும் தைரியமும் எல்லாமே கூடி நம்மளால் முடியும்னு சொல்கிற தெம்பும் வந்து இந்த ஆந்தை கனவு வந்து உங்களுக்கு வந்து உண்டாக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.